வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரி அப்படின்னா இறங்கு, பரி அப்படின்னா அபகரி. அடுத்து பொருள் வேறுபாடு அறிக. பெரு பெரு. ஆப்ஷன் ஏ பெரு அப்படின்னா பெரிய செயல், பெரு அப்படின்னா மதிப்பு பெரு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான தொடரை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசை காண்க. ஆப்ஷன் பி இன்பம் திருத்தி பெருக்கி மதிக்கும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எழுத்து ஒளி வடிவம் ஓலைச்சுவடிகள் ஔகாரம். அடுத்து தா என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் தருக. ஆப்ஷன் பி தருதல். அடுத்து கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்க. ஆப்ஷன் சி கொடுத்தோர். அடுத்து நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி நடத்தல். அடுத்து வருக வேர்ச்சொல்லை அறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வா. அடுத்து பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. இட்டதோர் தாமரைப்பூ. விடை ஆப்ஷன் ஏ இடு. அடுத்து வாருங்கள் வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் பி வா. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கொழுந்து வகை. ஆப்ஷன் பி துளிர் தளிர் குருத்து. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கொத்து குலை தாறு கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? விடை ஆப்ஷன் டி குலை வகை.
அடுத்து பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளறிதல். அன்பை டேஸ் டேஸ் போடாதே. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கொடு கோடு. அன்பை கொடு, கோடு போடாதே. அடுத்து வானம் வானம் ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. விடை ஆப்ஷன் ஏ வானம் அப்படின்னா வெடி, வானம் அப்படின்னா ஆகாயம். அடுத்து வழி வழி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் அறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காற்று நெறி. வழி அப்படின்னா காற்று, வழி அப்படின்னா நெறி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக். ஆப்ஷன் பி காசோலை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஃபார்மன்ட். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தகவலாளர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். சரியான இணை எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆன்லைன் ஷாப்பிங், இணையதள வணிகம். அடுத்து சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி கடைக்கு செல்லும் போது துணிப்பைகளை எடுத்துச் செல்வேன். அடுத்து சந்திப்பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி தென்னாடு விளங்குற திகழுந் தென்மொழி. அடுத்து கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. விடை ஆப்ஷன் டி ஆடினாள். அடுத்து பொருந்தாச் சொல்லை எடுத்தெழுதுக. மரங்களின் பெயர் அல்லாதது. விடை ஆப்ஷன் டி வேரி. அடுத்து பொருந்தாச் சொல் இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி குறிஞ்சி நண்பகல். அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். நீக்குதல். ஆப்ஷன் டி சேர்த்தல். அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். படுகர். விடை ஆப்ஷன் ஏ மேடு. அடுத்து இரவலர் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் டி புரவலர். அடுத்து சேர்த்தெழுதுதல். பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை ஆப்ஷன் பி பாலூறும். அடுத்து பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் பி பருத்தி எல்லாம். அடுத்து சேர்த்து எழுதுக. ஆப்ஷன் சி நூல் கூட்டல் அகம் நூலகம்.
அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கூவல் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ எது? கூவல் என்று அழைக்கப்படுவது எது? அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன. விடை ஆப்ஷன் ஏ எங்கு. பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன? அடுத்து பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மங்கா காய்களை வாங்கினாள். விடை ஆப்ஷன் பி இறந்த காலம். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. விடை ஆப்ஷன் டி முக்காலம். அடுத்து காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் டேஸ். விடை ஆப்ஷன் டி கொய்தாள். மலர்விழி நேற்று மலர் கொய்தாள். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. உற்றார் டேஸ். விடை ஆப்ஷன் ஏ உறவினர். உற்றார் உறவினர். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தென்னம். விடை ஆப்ஷன் ஏ கீற்று. தென்னங்கீற்று. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்துக் கொண்டிருந்தான். விடை ஆப்ஷன் சி பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகிக் கொண்டிருந்தான். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு. விடை ஆப்ஷன் ஏ அம்மாவிடம் சொல். அடுத்து சொற்றொடரின் இறுதியில் டேஸ் வரும். விடை ஆப்ஷன் டி முற்றுப்புள்ளி. சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி அந்தோ இயற்கை அழிகிறதே. அடுத்து பொருத்தமான நிறுத்தற்குறி இடுக. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. விடை ஆப்ஷன் பி பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. புதுக்கோட்டை. Option C Pudugai. அடுத்து ஊர் பெயரின் மருவை எடுத்தெழுதுக. புதுச்சேரி. விடை ஆப்ஷன் டி புதுவை.
அடுத்து ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சோழநாடு. விடை ஆப்ஷன் ஏ சோநாடு. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. வெதர். விடை ஆப்ஷன் ஏ வானிலை.
அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். விடை ஆப்ஷன் பி வரலாறு. அறிவியல் அறிஞர்கள் வரலாறு படைத்தனர். அடுத்து சரியான விடை வகையை தேர்ந்தெடு. நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது. விடை ஆப்ஷன் ஏ உற்றது உரைத்தல் விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.